Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அரிசியில் தான் நம்ம இட்லி எப்படி நல்லா சாஃப்டாக ரேஷன் அரிசியில் இருக்கிற வாடெல்லாம் வராமல் எப்படி இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த டம்ளரில் நான் அஞ்சு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். நம்ம மெலிச அரிசின்னு சொல்லக்கூடிய சாப்பாட்டெலாம் வடிக்கக்கூடிய ரேஷன் அரிசியை தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். நீங்கள் உழக்கில் எடுத்துக்கலாம், இல்லை கிண்ணத்தில் எதில் வேணாலும் அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த டம்ளரில் அஞ்சு டம்ளர் அளவுக்கு நான் ரேஷன் அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதே அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோட இந்த இட்லியை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சு மாதிரி வரும். எந்த வாடையும் உங்களுக்கு அடிக்கவே அடிக்காது. ரேஷன் அரிசியில் தான் நீங்கள் இட்லி செஞ்சீங்களான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அஞ்சு டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரால் ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின பச்சரிசிலாம் யூஸ் பண்ணல, ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எதுக்காக இந்த பச்சரிசி நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம பச்சரிசி சேர்க்கும் போது கலர் வந்து நல்லா ஒயிட் கலரில் நமக்கு கிடைக்கும். இட்லியும் வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இது ஒரு ட்ரிக்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் இப்போ ரேஷன் அரிசியில் இட்லி செய்யாமல் கடையில் வாங்குற அரிசியில் தான் நீங்கள் இட்லி செய்கிறீங்க அப்படின்னா அப்போ கூட நீங்கள் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி யூஸ் பண்ணி செய்யும்போது இட்லி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கலராகவும் இருக்கும். இப்போ இந்த அரிசியை ஆறு டம்ளர் எடுத்திருக்கோம். அஞ்சு டம்ளர் புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் பச்சை அரிசி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கோம். இப்போ மொத்தத்துக்கு நம்ம ஆறு டம்ளர் எடுத்திருக்கோம். அதுக்கு உளுத்தம்பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். நான் அதே டம்ளரில் அரிசி எந்த டம்ளரில் அளந்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம கருப்பு முழு உளுந்து இருக்கும் இல்லைங்களா, அதை உடைச்ச உளுந்தை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே முழு பருப்பு வெள்ளை உளுந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்க சேர்க்கிறதா இருந்தால் அரிசி இன்னும் ஒரு டம்ளர் சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா உதயம் பருப்பு நீங்கள் சேர்க்கும் போது ஜாஸ்தியாக உபரி வரும். அதனால் இன்னும் ஒரு டம்ளர் நீங்கள் ஏழுக்கு ஒன்று சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து யூஸ் பண்ணும்போது ஆறுக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. ஆறு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கழுவி ஊற வச்சிடலாம். நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்க்கும் போது மட்டும் அரிசியை முதல்ல வெந்தயத்தையும் அரிசியையும் நல்லா ஊற வச்சுருங்க. முதல்ல ஒரு அரிசி மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெள்ளை உளுந்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கருப்பு உளுந்து நம்ம தோல்லாம் அலசி நீக்கணுங்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஒரே டைமில் ஊற வச்சுக்கிறேன். ஒரு நாலு மணி நேரம் ஊறுனாதான் தோலெல்லாம் நம்மளால் நீக்கி எடுக்க முடியும். அரிசி கழுவும் போது ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டு வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வாடை சுத்தமாக உங்களுக்கு வரவே வராது. உளுத்தம்பருப்பையும் ஊற வைக்கும்போது ஒரு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சாதான் நம்ம அரைக்கும் போது சீக்கிரமாக அரைக்க முடியும். தோலும் நீங்கள் கருப்புளுந்து நல்லா ஊறினா தான் நம்ம தோல் நீக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நான் ஒரு நாலு மணி நேரம் அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையுமே ஊற வச்சு நான் எடுத்துக்கிறேன். இதை ஓரமாக ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். கிரைண்டரை நீங்கள் நல்லா கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தயத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. நான் வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கல. உடம்புக்கு வெந்தயம் அதோடு சேர்த்து அரைக்கும் போது நல்லது தான். இட்லி வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால நான் வெந்தயத்தை அலசிட்டு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். அதில் ஊற வச்ச தண்ணியை நான் சேர்க்கல. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அரைகிற அளவுக்கு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஓட்டும். இப்போ பாருங்கள், நான் பருப்பி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். தோல்லாம் எதுவுமே இல்லாமல் எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்று தோல் இருந்தாலும் நமக்கு எந்த தப்பும் இல்லை, உடம்புக்கு நல்லது தான். நம்ம கருப்பு உளுந்தை முழுமையாகவே போட்டு அரைக்கலாம், இட்லி நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் முழு உளுந்தை வச்சு இட்லி எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ அந்த வெந்தயம் கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. அது கூடவே இந்த உளுத்தம் பருப்பையும் நம்ம ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். நீங்கள் உளுந்து அரைக்கும் போது கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் இல்லைன்னா ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா சாந்தும் அதிகமாக வரும், கிரைண்டரும் வந்து சீக்கிரமாக சூடாகாது உங்களுக்கு. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஒரு அந்த ஒரு டம்ளர் உலக்கு தான் போட்டோம். இந்த கிரைண்டர் ஃபுல்லாக உளுந்து எவ்வளோ சாந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் வாட்டர் இல்லை ஐஸ் க்யூப் போட்டு அரைக்கும் போது நல்லாவே சாந்து வரும். இப்போ மாவு நல்லா மயிஞ்சிருச்சு, நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மாவை கையால் எடுத்து போடும்போது நல்லா பந்து மாதிரி உங்களுக்கு மாவு விழும். அதுதான் பதம் உளுந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு. நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரிசியும் தண்ணியெல்லாம் கழுவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சிடலாம். நான் கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன் அடியில். இந்த அரிசியும் அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அரிசி அரைக்கும் போது மட்டும் நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நொர நொர கோல மாவு பொடிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நொர நொரன்னு இருக்கணும். அப்படின்னா ரவை நம்ம ந நைஸ் ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக நொர நொரப்பாக இருக்கணும். நீங்கள் கையில் மாவு வந்து எடுக்கும்போது நொர நொரன்னு இருக்கணும். அதுதான் பதம். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், இட்லி நல்லாயிருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா இட்லி வந்து கொஞ்சம் குழ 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 ஒரு ஸ்டிக்கியாக ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக நொர நொரப்பாக இருக்கிற மாதிரி இடையில எல்லாம் தண்ணி தெளித்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த உளுத்த மாவு கூடயே நம்ம மா அரிசி மாவையும் அது கூட சேர்த்து நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். அது மட்டும்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் மாவு அரிசி மாவு அரைக்கும் போது நல்லா கொஞ்சம் நொர நொரப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவு வந்து நல்லா அடித்து கலந்து விடுங்க. உளுத்த மாவும் அரிசி மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி அடியோடு நல்லா கலந்து வரணும். அது ஒரு ஏர் பபிள்ஸ் மாதிரி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் கலந்தீங்க அப்படின்னா மாவு நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா பொங்கி வர்றதுக்கும் நல்லா அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகி நல்லா வர்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு உபரியும் நிறையா வரும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஓரங்கள்லாம் வலிச்சு விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டு விட்டுடலாம். மாவு நல்லா புளிச்சு டபுளாகி வரணும். இன்னொன்று, மாவு நீங்கள் பொங்க வைக்கும் போது ஒரு முக்கால் அளவு பாகம் தான் இருக்கணும், ஒரு கால் அளவு கேப் இருக்கணும். அப்போ தான் மாவு பொங்கி வரத்துக்கு நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு இடம் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் மாவு வந்து நைட்டு அரைச்சேன், காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், மாவு நல்லா உபரி வந்திருக்கு. மாவு நம்ம வைக்கும்போது ஒரு ஆறரை கோழி கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம கேப் கொடுக்கணும். மாவு இப்போ நல்லா பொங்கி அப்படியே அப்படியே பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது மாவு. இப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அடித்து கலக்கணும் அப்படின்லாம் இல்லை, லைட்டாக கலந்தால் போதும். நான் இன்றைக்கி இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேன். இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி எப்போவுமே சீ சூடாக நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். இல்லைன்னா அது மேலே ஒரு ஆவி தண்ணி மாதிரி பட்டு அந்த இட்லி வந்து கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். எப்போவுமே இட்லி ஊற்றும் போது தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறதா இருந்தாலும் இட்லி ஊற்றிக்கலாம், இல்லை துணி போட்டு ஊற்றுறதா இருந்தால் துணியெல்லாம் நனைச்சிட்டு நீங்கள் துணி போட்டு ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே துணி போட்டு தான் ஊற்றுவேன். அதனால் துணியெல்லாம் நனைச்சிட்டு நான் மேலே இட்லியை மொண்டு ஊற்றிக்கிறேன். இப்போ இட்லியை நம்ம இட்லி பானை இட்லி தட்டை இட்லி ஊற்றின தட்டை வந்து நம்ம இட்லி பானைக்குள்ளார வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வெந்து வரட்டும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுக்கலாம். எப்படி நம்மளோட விருப்பம் தான் ஃப்ளேம் வைக்கிறதெல்லாம். இட்லி வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு கையால் குத்தி பார்ப்பாங்க, இல்லை தண்ணியில் தொட்டு கையை வச்சு இப்படி மேலே அழுத்தி பார்ப்பாங்க, ஒட்டாத இருக்குதானே. இது எல்லாமே உங்களுக்கு சூடாக இருக்குது, வைக்கிறதுக்கு பண்ணி பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு கத்தியை வச்சு நீங்கள் குத்தி பா வச்சு இது பார்த்தீங்க அப்படின்னா மாவு ஒட்டாத இருந்துச்சு அப்படின்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இட்லி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்தீங்க அப்படின்னா இட்லி துணியில் ஒட்டவே ஒட்டாது, நல்லா ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. எப்போவுமே இந்த ரேஷன் அரிசின்னு இல்லை, நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க யூஸ் பண்ணுற இட்லி அரிசி யூஸ் பண்ணி நம்ம இட்லி சுட்டாலும் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்தீங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் துணியில் ஒட்டாமல் வரும். நீங்கள் எண்ணெய் தடவி சுடும்போதும் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இந்த இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரேஷன் அரிசியில் தான் செஞ்சீங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யார் வந்தாலும் கண்டே பிடிக்க மாட்டாங்க. நம்ம சொல்லக்கூடிய அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான சாஃப்டான ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி உங்களுக்கு வந்துடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சுட சுட சாப்பிடும்போது நார்மலாக எந்த இட்லியாக இருந்தாலும் சாஃப்டாக தான் இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா தான் கல் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த அளவுகளோட நீங்கள் செய்யும்போது ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லியும் ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.